கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருப்பாடல் அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். உமது இறக்கைகளின் பாதுகாப்பில் தஞ்சம் புகுவேன். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுளே நமக்கு எல்லா காலத்திலும் பாதுகாப்பாய் இருக்கிறார், அரணும் கோட்டையுமாய் இருக்கிறார். நம்மை வெளியிலே செல்லும் பொழுதும் போக்குவரத்திலே வாகனத்திலே செல்லும் பொழுதும் அவருடைய கரம்தாமே நம்மளை பாதுகாக்கிறது. நாம் வீட்டிலிருந்து கிளம்பி ஒரு இடத்திற்கு சென்று மீண்டுமாய் பத்திரமாய் வீடு வந்து சேரும் வரை கடவுளுடைய கரம் பாதுகாத்தால் மாத்திரமே நாம் பத்திரமாக வீடு வந்து சேர முடியும். ஏனென்றால் நாம் ஒவ்வொரு நாளும் செய்திகளிலே பார்க்கிறோம், அநேக விபத்துகள். மக்கள் பஸ் ஸ்டாப்பில் அவர்கள் அவர்களுடைய பஸ்ஸுக்காக காத்திருக்கிறார்கள். ஆனால் ரோட்டிலே சென்று கொண்டிருக்கிற வாகனங்கள் குடி போதையிலே ஓட்டுநர்கள் தவறாக ஓட்டி அந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கிற பிள்ளைகள் மீது அநேக முறை ஆக்சிடெண்ட் ஆகி அவர்கள் மரித்து போனதை நாம் பார்க்கிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, எப்படி எந்த ரூபத்திலே விபத்துகள் நடக்கும் என்பதை யாராலும் யூகிக்க முடியாது. ஆனால் கடவுளின் கரம் நம்மீது தங்கினால் நிச்சயமாகவே இது போன்ற விபத்துகளிலிருந்து நம்மை பாதுகாக்க முடியும். அதற்கு நம்மை ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது ஒரு நிமிஷமாவது கடவுளுடைய பாதத்தில் அமர்ந்து நீங்கள் ஜெபித்து விட்டு கிளம்புங்கள். அவருடைய பாதுகாப்பு எப்பொழுதும் நம் மீதும் நம் பிள்ளைகள் குடும்பத்தின் மீதும் தங்கினால் மாத்திரமே நாம் இந்த மோசமான உலகத்திலே நாம் பாதுகாப்பாக வாழ முடியும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையின்படியாகவே கடவுளே எனக்கு எப்பொழுதும் தஞ்சமும் அடைக்கலமும் பாதுகாப்பாக இருக்கிறார் என்று நம் உள்ளத்திலே நம்பிக்கையோடு அறிக்கையிடும் பொழுது கடவுளை நம்ம எல்லா தீங்கிலிருந்து விலக்கி காப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் எங்களை பாதுகாக்கிற தேவ நீர் ஒருவரே அப்பா. உம்மையே நாங்கள் நம்பியிருக்கிறோம். எங்களுடைய எல்லா போக்குவரத்திலும் கடவுளுடைய கரம் கூட இருந்து தூதர்களை நீர்தாமே எங்கள் முன்னும் பின்னும் வலமும் இடமும் பாதுகாப்பாக அனுப்ப வேண்டும் என்று உமது பாதத்தில் எங்களை அர்ப்பணித்து விண்ணப்பிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த பாதுகாப்பான இறைவாக்கை ஒவ்வொரு நாளும் நாம் சொல்லி அறிக்கையிட்டு விசுவாசிக்க வேண்டும். அப்படி விசுவாசிக்கும் பொழுது கடவுளே நம்முடைய எல்லா போக்குவரத்தையும் பாதுகாப்பார், நம்மை பத்திரமாக வழிநடத்துவார். ஆமேன். Thank you.